ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளோட Instagram அக்கௌண்ட்டை எப்படி professional account மாற்றுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் அக்கௌண்ட்டை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். ப்ரொஃபைலில் இந்த டாப் ரைட் பாட்டமில் 3 பட்டன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோன்னே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் அக்கௌண்ட் டைப் அண்ட் டூல்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்விட்ச் டு professional account அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எல்லாத்துக்கும் கிளிக் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே உங்களோட அக்கௌண்ட் எந்த சஜஷனை பற்றி இருக்கணும்னு கேட்கும். நீங்கள் அதுக்கு நான் இப்போ சாதாரணமாக எஜுகேஷனை பற்றி கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படுத்த கொடுங்க. இப்போது நீங்கள் பிஸ்னஸாக கிரியேட்டரான்னு கேட்குறாங்க, கிரியேட்டர் கொடுத்துருங்க. இப்போது உங்கள் not note இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்களே பார்க்கலாம், உங்களோட அக்கௌண்ட்டில் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டு வந்திருக்கும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.